ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப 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 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க கொண்டக்கடலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி பட் ரொம்ப டேஸ்டி, வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க அதுக்கு வெள்ளை கொண்டக்கடலை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10-15 முந்திரி பருப்பு, 2-3 பச்சை மிளகா, நல்லா கெட்டி தயிர் ஒரு 2 கரண்டி, நான் வந்து 2 கரண்டி ஊற்றிருக்கேன் குழம்பு கரண்டியால். அதோட ஒரு 1.25 கரண்டி மிளகாத்தூள், 1.25 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் லாஸ்ட்டாக போட்டுட்டு மறந்துட்டேன், அதனால் போட்டிருக்கேன் அப்புறமா. ஸோ இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, என்கிட்ட பேஸ்ட் இல்லை. ஸோ ஒரு 4 பூண்டும் கொஞ்சோண்டு இஞ்சியும் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, இது ரெண்டையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். 10 நிமிஷம் தான் அந்த அரைக்கிறது மட்டும்தான். 10 நிமிஷத்தில் கறி ரெண்டு நல்லா நைஸாக சாப் பண்ண தக்காளி 2 நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி, 2 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதை அரைச்சி வச்சுட்டு கொண்டக்கடலை வேந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. மற்ற சட்னி மாதிரிலாம் வதக்கி அரைச்சி செஞ்சு டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள், அப்படி சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ அரைச்சதை அப்படியே எடுத்து ஊற்றலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் கொண்டக்கடலை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியவே வந்துட்டு இப்படியே கொண்டக்கடலையை போட்டும் இறக்கலாம், உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா. ஸோ கொண்டக்கடலை அவிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் மிக்சி ஜாரை கழுவிக்கலாம். நான் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு தண்ணியாக தான் கொஞ்சம் தண்ணியை நிறைய ஊற்றி தான் செஞ்சேன். நீங்கள் அப்படியே இது இருக்கு இல்லையா, இந்த மாதிரியே கிரேவியாக வச்சு இதில் கொண்டக்கடலையை போட்டு ப்ராசஸாக செஞ்சாலும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வந்துடும், ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாக வந்துடும். ஸோ நான் வந்துட்டு தண்ணி அந்த கொண்டக்கடலை வச்சு தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு இதிலேயே ஊற்றிட்டேன். ஸோ ஊற்றிட்டு நல்லா தண்ணியாக தான் வச்சுருந்தேன் நான். அது வெந்ததுக்கு அப்புறமா கொதிச்சதுக்கப்புறம் செம்ம கெட்டியாகிடும். ஸோ அதனால் தண்ணியாக செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக உடனே சாப்பிட்றதுனா கொஞ்சம் திக்காக செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நான் தண்ணி நிறைய தான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அந்த கொண்டக்கடலை அவிச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு ஊற்றிட்டேன். ஸோ இந்த டைமிங்கில் நல்லா அவிச்சு எடுத்து வச்சு கொண்டக்கடலையை போட்டுக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை தண்ணி எக்ஸஸாக ஊற்றாமல் அந்த மிக்சி ஜார் கழுவி ஊற்றுனீங்க இல்லையா, அதோடு அப்படியே கொண்டக்கடலையை போட்டு மேற்கொண்டு அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி தூவியும் இறக்கிடலாம். நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சு இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. ஏன்னா பட்டை லவங்கெல்லாம் போடலை, ஸோ அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் கரம் மசாலா போட்டால். பட்டை லவங்கெல்லாம் போட தேவையில்லை, இதுவே போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சமாக கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, அவ்வளோதாங்க. போட்டு ஒரு கிளற கிளறி இறக்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. சூப்பராக இருக்கும். இட்லிக்கெல்லாம் சூடாக, சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, ஏன் ரைஸுக்கு கூட சூப்பராக இருக்கும். ஜீரா ரைஸுக்கு இதெல்லாம் அமேசிங்காக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா செய்வோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான வேலை உங்களுக்கு. நைட்டே கூட இதெல்லாம் அரைச்சி வச்சிட்டோன்னு வச்சுக்கோ, எதையும் ஊற வைக்க வேண்டாம், அப்படியே அரைச்சி அப்படியே போட்டு செய்யலாம்.
செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். அப்படியே பொசு பொசுன்னு இருந்ததுங்க இட்லி இன்றைக்கி எனக்கு. ஸோ பொசு பொசுன்னு காலையிலேயே ஒரு ரெண்டு மூணு இட்லி, மூணு இட்லியும் இந்த கொண்டக்கடலை என்ன சொல்கிறதுன்னு இதுக்கு பேர் நான் எதுவும் வைக்கல. ஸோ கொண்டக்கடலையும் செஞ்சு சாப்பிட்டா அப்படி இருந்தது. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரைஸுக்கும் சாப்பிட்லாம். ஜீரா ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். Thank you so much. வாங்க சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஜீரா ரைஸ்னால் என்ன, மத்தியானம் ரைஸ் வைக்கிறீங்கல்ல, அதில் கொஞ்சம் ஜீரா, கொஞ்சம் நெய் இதெல்லாம் போட்டு அப்படியே ரைஸ் வச்சு இதை ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். Thank you so much. Bye bye. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.